புலம்புகின்ற பொழுது, அப்பா மக்களே, வெள்ளாங்குளம்கார் நெல்லறுக்க போன மக்கள் வந்து இப்படி அழுது புலம்புறீங்களே, பாரு என்ன வையாம் காரணங்கோம், எனக்கு அறியாமைய சொல்லு போம். வந்ததொரு மியா பேரங்காலே வயிறந்து மியா சொல்லேமே போம்.
சொல்லுங்க.
நடந்த ஒரு வீரங்கள் நலமுடனே.
பகவானே.
ஏப்பா வந்து எல்லாரும் இப்படி அழுது புலம்புறீங்க, என்னாச்சு?
அக்கா.
ஓய்.
அக்கா. அக்கா.
என்ன?
காட்டுல இருந்து இவன் கழுவிக்கிட்டே இருந்தான்.
கழுவிட்டு.
அழுதுகிட்டே வரான்.
எம்மனது உலகத்து நிக்கவே இல்லை கண்ணுல. இருந்தாலும் இந்த செய்தி சமாச்சாரத்தை சொல்லித்தான் ஆக வேண்டும்.
ஆக வேணும்.
சாமி பொன்னாமல சாமி.
சாமி.
நாங்க தான் என்ன நடந்தது கூடிய விவரங்களே.
ஆமா.
ஐயோ, இன்னைக்கு வாயாலே சொல்வோம் என்ன?
சொல்வோம் என்ன, சொல்வோம் என்ன?
சுகமான வாய்கோளறி போகுதுங்கோ, வாய்கோளறி போகுதுங்கோ.
சாமி எசமானே. சாமியே, நாங்க வாயால சொல்வோம் என்ன?
தானே.
எசமானே, வாய்கோளறி போகுதுங்கோ, வாய்கோளறி போகுதுங்கோ.
சாமி, நாங்க நாவாலே சொல்வோம் என்ன?
ஆமாங்கோ, சொல்வோம் என்ன?
எங்களுக்கு நாவோ ஓளறுதுங்கோ, நாவோ ஓளறுதுங்கோ.
நாவாலே சொல்வோம் என்ன?
சாமி எசமானே.
நாவு கோளறுதுங்கோ, எங்களுக்கு நாவு கோளறுதுங்கோ.
ஐயோ சாமி, நாங்க தானே வாயாலே சொல்வோம் என்ன?
அடடா.
எங்களுக்கு வாய் கோளறி போகுதுங்கோ, வாய் கோளறி போகுதுங்கோ.
சுவாமி, அன்னைக்கு வாயோளாரி போகிருங்கோம், வாயோளாரி போகிருங்கோம்.
நாவாலே சொல்வோம் என்ன? சாமி எஜமானே, எங்களுக்கு ஒரு நாவோ ஓளறுதுங்கோ, நாவோ ஓளறுதுங்கோ.
சுவாமி, அன்னைக்கு நான் ஓளாரி போகிருங்கோம், நான் ஓளாரி போகிருங்கோம்.
70 வருடம் பொன்கிழமையானது.
சரி.
சாமி, இது நாள் இதுவரைக்கும் எந்த தீங்கும் இல்லையே நம்ம ஆட்சியிலே.
ஆட்சியிலே.
எவ்வளவு காலத்துக்கு ஒருபாடு சாமி. ஐயோ, இன்னைக்கு அச்சம் இல்ல நாட்டுக்கு. சாமி பொன்னாண்டவரே, இப்ப அச்சம் வந்து சேர்ந்துருங்கோ, அச்சம் வந்து சேர்ந்துருங்கோ.
நம்மளுக்கு அச்சம் வந்து சேர்ந்ததுங்கோ, அச்சம் வந்து சேர்ந்ததுங்கோ.
எசமானே, நம்ம பால் இது இல்ல நாட்டுக்கு.
இந்த வடநாட்டுக்கு ஒரு பாலுது வந்து சேர்ந்துதுங்கோ, பாலுது வந்து சேர்ந்துதுங்கோ.
நம்ம பழுது நாட்டுக்கு எசமானே நிற்கும் பழுது வந்து சேர்ந்துதுங்கோ, பழுது வந்து சேர்ந்துதுங்கோ.
அப்பா மக்களே, அச்சமெல்லாம் நாட்டுக்கு அச்சம் வந்து சேர்ந்து விட்டதா?
சாமி, ஆமாங்க
பழதெல்லாம் நாட்டுக்கு பழுது வந்து விட்டதா?
ஆமாங்க சாமி.
யாருக்கு என்ன ஆபத்து? ஏன் எப்படி எழுத விளம்புறீங்க?
ஐயோ சாமி எசமானே, நம்ம 60 வல்லம் ஒன்றியமையானது பாருங்க சாமி.
ஆமா,
ஐயோ நம்மளுக்கு இந்த செங்கோலத்தையும் செங்கோலத்தை பாச்சரெல்லாம் பாச்சரெல்லாம்
பாச்சாரெல்லாம் வந்த பாச்சாரெல்லாம்
எசமானே செஞ்சியேறாம் செஞ்சேரா நிக்கிதுங்கோ சாமி நிக்கிதுங்கோ.
சாமி நம்ம செங்கோலத்தையும் செங்கோலத்தைய பாச்சாரெல்லாம் வந்த பாச்சாரெல்லாம்
பாச்சரெல்லாம் அது பாச்சரெல்லாம்
சாமி அதிய செஞ்சேராம் செஞ்சேகர அன்னைக்கு இதுங்கோ சாமி நிக்கிதுங்கோ
கருங்கோல துப்ப சேரலாம் சாமி. அத்தனை கணசேதம் ஆனதுங்க கணசேதம்
ஆனதுங்கோ
சாமி. நெல்லுக்கு நெல்லும் இல்லை, வயக்காட்டு ஒரு பில்லுக்கு பில்லும் இல்லை பில்லுக்கு
பிள்ளும் இல்லை.
சாமி.
அப்பா மக்களே,
நாம இதுவரை இருந்தானுங்க அந்த பாடுபட்ட கூலிக்கு எங்க பட்ட தேசமானே வாழம் நெல்லு
கிட்டிலேயே. அப்பா மக்களே, வெள்ளாங்குளம் காட்டிலே 60 வல்லம் காணி 70 வல்லம் கொஞ்சம் அழிமாட்டமா இருக்குதா?
சாமி.
இந்த வளநாட்டு சீமையில தானே மட்டாளங்க காவாலியே
உண்மைதானுங்க. ஆமா காவாரியே
நெல்லிக்கு வந்தாகல்லம் யாரோ மாடா யாரோ மாடா
மத்தாரங்க காவாலியே
காவாலிலே
அடே வந்த கல்லே நறுமாடா கண்ணே நறுமாடா
ஆறாட கொள்ளையத்தோ காவாலிலே
காவாலிலே
நெல்ல வந்து கொண்டு போனா கல்வேனாரோ கல்வேனாரோ
அட கொல்ல கொண்ட காவாலிலே கண்ணே அடே கொண்டு போன கல்வானாரோ கண்ணே கல்வானாரோ.
காவாலிலே. இருந்தாலும் பரவாயில்லை, நாட்டு மக்கள் தண்டோரா போட்ட பிரகாரம் ஒரு நாள் கூலியை கொடுத்து அனுப்பணும். வேற எங்காலும் காட்டுக்கு போனா கூட ஒரு நாள் கூலியான சொல்லி மக்கள் எல்லாம் முகமாட்டமோடு இருப்பாங்க.
உண்மைதான்.
ஆகையால பறைசாட்டிய பிரகாரம் பொன்னாமல சாமி ஆண்கூலி 5 வல்லம், பெண் கூலி 3 வல்லம் ஒரு நாள் கூலியை கொடுத்து அனுப்பினார்.
சரி. ஆஹா.
அனுப்பிவிட்டு ஒரு சீக்கிரமாக தண்ணியிலே தாரை எடுக்கும் தலையேறி மகன் மச்சக்கோள் சின்னானை அழைத்து வந்து வெள்ளாங்குளம் காட்டிலே தாரை எடுக்க சொன்னார்.
சரி. ஆ. சரி.
அதன் பிரகாரமே வெள்ளாங்குளம் காட்டிலே தாரை எடுத்து பார்க்கின்ற பொழுது ஒரு தார ஒல்லு போல மறுதார உழக்க போல இருக்குது.
ஆமா. இருக்குது.
இப்பேற்பட்ட ஆட்சியிலே ஒல்லு உழக்க வந்து காட்டுக்குள்ள மேய்ஞ்சிருக்குதுவா என்று முடிவுகள் செய்து வளநாடு சங்கமரத்துக்கு முன்னால வருகின்ற பொழுது மர ஒல்லானது கிடக்குது.
ஆஹா.
ஆ
அதை வச்சு அளவு வச்சு பார்க்கின்ற அளவு சரியாக இருக்குது.
இருக்குது.
ஒரு சீக்கிரமாக தேவேந்திரன் தானே பொன்னாமல சாமி இடத்திலே வந்து தகவலை சொன்னான்.
ஆ ஆ சாமி
அப்பா தேவேந்திரா, தாரை எடுத்து வந்தாயா?
எடுத்துங்க.
என்ன வந்து மாட்டம் பண்ணுச்சு?
சாமி நாங்க ரெண்டு பேரும் தான் எடுத்தோம்.
அரசே.
ஓ,
ஆமாங்க
ஆமா ஆமா
தங்கமுத்து தேவேந்திரன் மச்சக்கோள் சின்னான் ரெண்டு பேரும்
ஆமாங்க
ஆமாங்க ஆமாங்க.
எடுத்தீங்களா?
ஆமா
மிக்க சந்தோஷம். என்ன வந்து மாட்டம் பண்ணி எதுல?
அதுல பாருங்க சாமி, அந்த வயக்காட்டுல நாங்க போய் பார்த்ததுக்கு இந்த மச்சக்கோளுக்கு அந்த தாரிக்கு அளவா இருந்ததுங்க, அளவா இருந்ததுங்க.
சரி,
எடுத்தவங்க.
அப்படி ஒரு மிருகம் வந்து மேய்ஞ்சிருக்குதா?
ஆமா.
அதுக்கு மேல அவனை கேளு.
என்ன மிருகம் அது?
அரசே, பயந்து சொல்வதா தங்களிடத்துல பயப்படாம சொல்வதா?
ஓய், தைரியமாக சொல்.
சாமி, ஆயிரம் வல்ல பூமி அக்கறை வல்லஞ்சீமை அழிச்சு அழிமாட்டம் பண்ணுது. ஒல்லு உழக்க போய் அழிமாட்டம் பண்ணி இருக்குதுங்க.
ஐயோ,
ஏண்டா ஒல்லு வந்து காட்டுக்குள்ள மேயுமா, இல்ல உழக்க வந்து காட்டு அழிமாட்டம் பண்ணுமா? உன்னால நிரூபிக்க முடியுமா?
இல்லை சாமி,
ஓய்,
18 பாளையம் 51 கிராமத்திலிருந்து ஒல்லு உலக்கைகள் வந்துதான் வயல் பொம்மையை அழிச்சிருக்குதுங்க. ஏன்னா எனத்தோடு சேருவன் நம்ம அரண்மனை ஒல்லும் போய் தின்னுட்டு வந்திருக்கும்.
உன்னால நிரூபிக்க முடியுமா?
முடியும்.
இப்படி நாசி கிடக்குறாங்க.
எங்கே நிரூபிச்சு காட்டு பார்க்கலாம்.
நம்ம மரத்துனீங்கன்னா இன்னும் அவன் நாசி போகும்.
இருங்க இருங்க
முறுக்கலே முறுக்கலே முறுக்கலே.
அப்பா தேவேந்திரா, ஒரு சீக்கிரமாக நீ நிரூபித்து காட்டுவாயா?
சுவாமி,
சாமி, நம்ம ஒல்லு உலக்கையும் போய் மேய்ஞ்சிட்டு வந்திருக்கோமுங்க.
மரம் ஒண்ணு.
அதை உடைச்சு பார்த்தா தெரியுமுங்க.
அப்படியா?
ஆமாங்க,
இங்க உடைச்சு பாரு பார்க்கலாம்.
ஆகட்டுங்க அப்படின்னு சொல்லி அந்த மர ஒல்லு அந்த காலத்துல அளத்தா கவுண்டர் வளத்தா கவுண்டராகப்பட்டவர்கள் தினசரி பச்சை நெல் எடுத்து குத்தி செல்லாண்டி அம்மனுக்குத்தானே பொங்க வச்சு பூசவாசம் செய்வது வழக்கம்.
பொங்க வைப்பாங்க.
அந்த மர ஒல்லுல வெப்பு இருந்ததுனால தினம் குத்து குத்தும் போது தினம் ரெண்டு நெல்லா செருமிச்சிருந்திருக்குது.
சரி.
அந்த ஒல்லத்தானே சமிக்கி போட்டு ரெண்டை உடைக்கும் போது ஒரு சேர நெல் உள்ள இருந்தது.
ஓஹோ.
சலோர்னு உழுக. சாமி இங்க பாருங்க, நம்ம ஒல்லும் போய் தின்னுட்டு வந்து நெல்லு செரிக்காம இருக்குது.
ஓய், அப்படியா?
ஆமாங்க ஆமாங்க.
நம்ப தின்றுக்க மாட்டேங்குது.
அரவணை கொள்ளே போய் நல்லா சாப்பிட்டு இருந்ததுன்னா நாட்டு மக்களுடைய ஒண்ணு சும்மா இருக்குமான்னு கேட்கிறாரு.
ஆ சாமி, நான் சொல்லுவது இது மட்டும் அல்லங்க.
நல்லா கூட்டிட்டு போயிடும்.
5 குடி நெல் எடுத்து குத்தி பாருங்க, தாதி பண்டையிலொட்டு பாதி தின்னு போடுமுங்க இந்த ஒல்லு.
ஓ, ஒள்ளுக்கு வெக்கமே இல்லை.
ஆமா, பாதிதான் இருக்கமுங்க.
ஓஹோ, சரி, பரவாயில்லை.
உண்மைதானே?
அப்படித்தான் நம்மளுக்கு ஒரு நேரங்கால சரியில்லை போல் இருக்குது. ஒரு சீக்கிரமாக இதற்கான முடிவு எடுக்க வேண்டும்.
சாமி உள்ளொழுக்க மேயாத நாம சொல்ல வேண்டாங்க. காராரும் வேலை சொன்னா கல்லும் அருளாகும்னு சொல்றாங்க.
ஓஹோ,
அது போல ஒரு சமயத்துல அப்படி யாரு மேய்ஞ்சிருக்கிறாமுங்க சாமி, மேய்ஞ்சிருக்கிறாமுங்க.
சரி பரவாயில்லையப்பா தேவேந்திரா என்று சொல்லி பொன்னாமல சாமியானவர்கள் ஒரு சீக்கிரமாக வீரமாக சாம்பகனை விட்டு தண்டோராவானது ஓட சொன்ன 32 வாளையத்து உள்ளே உள்ளே கொண்டு சங்கவனத்தில் கொண்டு வந்து காடி எடுத்து சங்கிலியானதை போட்டு பூட்டி வைக்க சொல்லி கட்டளை விரிப்பித்தார் பொன்னாமலசாமி.
சரி.
அதன் பிரகாரமே வீரபாகு சாம்புகன் தண்டோராவானதை விட்டு நாட்டு மக்களுக்கெல்லாம் தகவலை தெரிவித்தார். அப்போ அந்த பாளையத்து மக்கள் யாவரும் சங்கவனத்துல கொண்டு வந்து மரம் உள்ள போட்டு காடி எடுத்து சங்கிலியானதை போட்டு உள்ளையெல்லாம் கட்டி வச்சிருக்கிறாங்க. இப்படி இருக்க ஒரு நாள் கழிச்சு மறுநாள் தினத்துல மாயவன் கிருபையிலே கிழக்கு வெளுத்த கிச்சான் கத்து முன்னே கங்கு வெளுத்த கதிரவன் உதயமாக முன்னே எங்க செம்பலங்க பண்டாரமானவர்கள் குளக்கூட மண்டக பூஜை இல்லாம இருக்குது.
ஆ. ஆ. ஆமா.
ஒரு சீக்கிரமாக சென்று பூமலை கொண்டு வந்து குளக்கூட மண்டக பூஜையானது முடிக்க வேணும் என்று சொல்லி அப்ப செம்பலங்க பண்டாரம் தானே பருப்பு போட்டியே பண்டாரம் தோளிலிட்டு
ஆ. முடிக்க வேணும். ஓட்டியே
அங்கே வாராரே.
இப்படி வருகின்ற பொழுது என்னடா இது, ஒரு காட்டுக்கு அப்பால வருகின்ற பொழுது வாசமா பரிமளங்கள்லாம் வீத்து வீசு குளிசுமே பூத்து குலுங்கு.
ஆ.
இன்னைக்கு ஒன்னையும் காணுமே, தடங்குது மாறி போச்சா?
ஒன்னும் காணுமே. தடம் எப்படி மாறு?
கொஞ்ச நேரம் நின்னாரு, பச்சு பச்சுன்னு வெடிஞ்சது.
ஆ. ஆமா.
அப்ப பாக்கையில நடக்கிற உடல் அப்படியே இருக்குது.
இருக்குது.
பூங்காவனத்துக்குள்ள அத்தனையும் வழிமாட்டமாக இருக்கு.
ஆ. இருக்குது.
அப்ப பார்த்தார் செம்பலிங்க பண்டாரம் எழுமையால எழுந்திருக்கும் எம்பெருமாம் ஆயவா வாசமா பரிமளங்கள்லாம் பூத்து குலுங்குமே, இந்த பூங்காவனத்தில் இப்படி அழிமாட்டமா இருக்குது.
ஆ. குழுங்குமே இருக்குது.
நேற்றைய தினமானது பார்க்கும் 60 வல்லம் காணி அழிமாட்டம், 70 வல்லம் பொன்செமி அழிமாட்டமாக இருந்தது.
ஆ. ஆ. இருந்தது.
இன்னைக்கு அத்தனை அழிமாட்டம் பூங்காவனமே.
ஆ.
ஐயோ மாமானுக்கு மாமானுக்கு எந்தோட்டம் எல்லாம் அதோட்டம் இல்லை.
தோட்டம் அல்ல அந்தோட்டம் அல்ல
மாயோ வாரைய மணல்வாரே மணல்வாரைய வீசியது போ வீசியது போ.
மாமனுக்கு அந்தோட்டத்திலே தோட்டத்திலே
மாயோ வாரிய தோட்டத்திலே தோட்டத்திலே
மண்வாடை மண்பாடை வீசுதுங்கோ வீசுதுங்கோ
சாமி மூவனுக்கும் தோட்டம் எல்லாம் புழுதி வாரே
வீசுதுங்கோ.
இசுமாங்குளம் ஆட்சிகளை இப்படியெல்லாம் நடக்குது. நாம என்ன பண்ணுவோம்? கொட கூட மாட்டாங்க, பூஜை இல்லாம இருக்குது.
இருக்குது.
சுத்தி முத்தியும் பார்த்தார். களவோட பாய்ச்சலா வில்ல மரம் இருக்குது.
இருக்குது.
ஆபத்துக்கும் பாவம் இல்லை. இன்னைக்கு வில்வத்தலை கொண்டு போய் பூசையை முடிச்சிடலாம் என்று செம்பலிங்க பண்டாரம் தானே பருவில் மரம் தேடி எல்லாம் அப்படி வருகின்ற பொழுது தங்காயுடைய கிருபையே கிருபதை.
முடிச்சிடலாம். ஏய். தெரியுதா?
மரத்து மேல ஏறக்கு ஏணி வேணும் என்று இருந்தோம். இல்லைன்னா அந்த வாதம் வளைக்கிறதுக்கு சல்லக்கொக்கி வேணும் என்று இருந்தோம்.
இருந்தோம்.
இப்படி பாறை வளர்ந்திருக்குதுவா நம்மளுக்கு என்று சொல்லி பன்றி என்று அறியாமல் பாறை என்று மேலே ஏறி, கொம்பன் என்று அறியாமல் குண்டு கல் என்று மேலே ஏறி, அந்த பன்னி மேலே ஏறி நின்று பண்டாரமானவர்கள் வில்வத்தலை ஒடிச்சு அப்படி பூக்கூடையில போடுறேன்.
தெரியலையே நம்மளுக்கு. ஏய். ஏய். ஆமா.
அப்படி பூக்கூடையில ஓடுகின்ற பொழுது தலை அப்படியே தவறி மேல விழுந்துகிட்டு இருக்குது கொம்பனுக்கு.
ஆமா.
பூக்கூடை நிறைகின்ற பொழுது கொம்பனுக்கு ஒரு மண்டலம் ஒரு சமைச்சது போல் இருக்குது.
ஆமா.
அப்ப பன்றி மூச்சு விட்டா பண்டார கீழே போறார்.
ஆமா.
மூச்சை இழுத்தா மேல வரார்.
மாறா.
இப்படி கீழே மேலே வந்துகிட்டு இருக்கிறார்.
ஆமா.
இந்த நேரத்துல பண்டாரம் பார்த்தார், எவனோ காணோம், இந்த பாறைக்கடியை வந்து வளர்த்துக்கிட்டு பாறை ஆற்றாம் பார்.
ஆமா.
டேய் இவனே, எவனா இருந்தாலும் சரி முன்னால வாட படவா, எவன் எப்படி பாறை போட்டு ஆட்டுறது என்று சொல்லி பன்றிகிட்ட பண்டாரப்படி மிரட்டினார்.
ஐயோ. ஆமா. யார் அது? ஆமா.
இந்த நேரத்துல பன்றி புடுக்குன்னு முழிச்சு பார்த்தது. பண்டாரம் மேல நிக்கிறார்.
நிக்கிற.
அப்ப கொம்பர் உட்கார கோபத்துல உடம்பு ஒரு குலுக்கு குலுக்குச்சு.
ஆமா.
குலுக்கியிலே வந்து அப்படியே பொத்துனு கீழே விழுந்தா பண்டாரம்.
ஆமா.
கீழே விழுந்தொன்னையுமே கொம்பன் அப்படியே குத்த வச்சு உட்கார்ந்து குருமொழி முழிச்சு தண்டவாள முறுக்கி தலையில ஒத்து அடி அடிச்சு, டேய் பரு எந்த ஊரு நீயா எந்த தேசம் எங்கிருந்து நீயா இங்கு வந்தேயா?
எந்த ஊரு நீ எந்த தேசம் எங்கிருந்து நீ வந்த இடமா?
ஊரும் என்ன மியா வெறும் என்ன உள்ளபடி மியா சொல்லுமானையா
ஊரும் என்ன கண்ண வேறும் என்ன உள்ளவாடி நீ சொல்லும் மாடுவா.
என்று பண்டாரத்தை பன்றி மிரட்டுகின்ற பொழுது பொன்னாளிபாளையம் வடக்கால தோட்டம் மகால் கவுண்டர் புண்ணியவான்கள், மகால் கவுண்டர் புண்ணியவான்கள் அன்பு காணிக்கையாக சாமிகள் வாழ்த்தி இருப்பது இன்னும் 200 ரூபாய்.
200 ரூபா.
பொன்னாளிபாளையம் உள்ளூர் காவடிக்கார சுவாமி புண்ணியவான்கள் அன்பு காணிக்கையாக சாமிகள் வாழ்த்தி இருப்பது 100 ரூபாய்.
100 ரூபாய்.
பொன்னாளிபாளையம் பாங்காட்டு தோட்டம் கருப்புசாமி என்று பெயர் பெற்ற அப்புக்குட்டி அவர்கள் அன்பு காணிக்கையாக சாமிகள் வாழ்த்தி இருப்பது 100 ரூபாய்.
ரூபாய்.
அப்பேற்பட்ட யாவர்களுக்கும் கட்டக்கரங்காத கருப்பணசாமியுடைய கிருபையினாலே எல்லா புண்ணியவான்களுக்கும் தானே. அங்கே இடி முழங்குது கருப்பணசாமி வர்றாவே செய்ய தங்க கலசம் என்னதே.
அங்கே இடி முழங்குதே கருப்பணசாமி வாரவோ தங்கோ கலசம் என்னதே.
மகாலிங்கம் மாலைய பாரே வரார் கருப்புசாமி.
அங்கே இடி முழங்குதே கருப்பணசாமி வாரவோ தங்கோ கலசம் என்னதே.
காரிகை மல்லேடங்காலே கருப்பனுக்கு கண்டாதுண்டு ரெண்டேடங்காலே.
அங்கே இடி முழங்குதே கருப்பணசாமி வாரவோ தங்கோ கலசம் என்னதே.
பச்சா நிறம் மேனியாவே பவளா நிற வாயாலாக, பச்சா நிறம் மேனியாவே பவளா நிற வாயாலாக வாரார் கருப்புசாமி.
அங்கே இடி முழங்குதே கருப்பணசாமி வாரவோ தங்கோ கலசம் என்னதே.
வருத்தமுத்து என்னவோலே வடிவழகன் கருப்புசாமி, வருத்தமுத்து என்னவோலே வடிவழகன் கருப்புசாமி. சிவத்ததுண்டை தோளில் கட்டி தேடி வேட்டையாடி வாரா.
அங்கே இடி முழங்குதே கருப்பணசாமி வாரவோ தங்கோ கலசம் என்னதே.
மலைய மலையழகு மாமரங்கள் உண்டோவன் நீ, மலைய மலையழகு மாமரங்கள் உண்டோவன் சிலையாக நிற்கிறார தெய்வமான கருப்புசாமி.
அங்கே இடி முழங்குதே கருப்பணசாமி வாரவோ தங்கோ கலசம் என்னதே.
அந்த கருப்பணசாமியுடைய கிருபையினாலே அவைய வேறும் விளங்கோனும் பெருமெலியோம். பொன்னாளிபாளையம் கட்டக்கரங்காத கருப்பணசாமியுடைய ஆலயத்தில் கும்பத்து பூசாரி அவர்கள் அன்பு காணிக்கையாக வாழ்த்தி இருப்பது 100 ரூபாய். அப்பேற்பட்ட எல்லா புண்ணியவான்களுக்கும் கும்பத்து பாலும் குறைவில்லா செல்வங்கள் ஆலயத்து பாலும் தரும் பாதம்.
தந்தனை தானிரந்த நானே தனம் தானதீரத்தினோ தானதீரத்தினோ தந்தனை தானிரந்த நானே தன செந்தமிழ் குமிதமிப்பாடே.
தானே தாதினம் தானே
இல்லேலோ இல்லேலோ.
போவதுவர் மயில் கூவுதுவர் அந்த கோட்டம் மதிலேறி வண்ணம் மதிலேறி வச்சிரம் மதிலேறி சின்ன மதிலேறி சிங்காரம் மதிலேறி அந்த கொல போற நம்ம சாமியை அங்க வர சொல்லி கூவுதுவா.
இல்லேலோ
தரி ததினம் தந்தானே ஒரு செந்தல் குமிதமைப்பாடா.
அப்படி வேறு வேறங்கோனும் பிறவியும்.
ஆகவேணு.
அந்த கதை அப்படி இருக்க வேப்பல கொம்பன் விருது பெற்ற ஆறாவதானே பண்டாரத்தை போட்டு மிரட்டி யாரு நீ, எந்த ஊர், என்ன விவரம் என்று கேட்க.
ஆமா.
யாரப்பா நீ?
பண்டாரம்.
முத்தனம்பட்டி வருஷாஸ்திரி நமது பேரு புகழ் வழங்க வேண்டும் என்று அந்த காணிக்கையாக கொடுக்கக்கூடிய சன்மான 100 ரூபாய்.
ஆமா. 100 ரூபாய்.
கோயாச்சியரை திருப்பூர் ஏசி சன்மிகா நமது பேர் வழங்க வேண்டும் என்று வாழ்த்தி வைத்ததன்பு காணிக்கையாக 100 ரூபாய்.
100 ரூபாய்.
அது ரெண்டு பேரும் எப்படின்னா சாமி இருக்கக்கூடிய கோயச்சேலை அழகிய வேற குயில் நம்ம குங்கேம பொட்டழக குயில் நம்ம.
கோயச்சேலையழகு ஏழையளம்மையில் நம்மையா சாமி அவங்க குங்குமம் போட்டாலும் அல்ல என்னம்மையா.
சாமி சீலை அழகிய வேற குயில் நம்ம சந்தேன பொட்டாக சோம சுந்தீரோ.
சாமி சேலையழகு ஏழையளம்மையில் நம்மையா சாமிக்கு சந்தேன போட்டாலும் அல்ல குயில் நம்மையா.
அப்படி வேறு விலங்கோனும் இரவியும்
வேணு.
என்ன மத்தோடு சேர்த்து கெத்தல் ரவோ கெத்தல் ரவோ சின்னச்சாமிக்கு ஒன்று நம்ம காணிக்கையாக சாமிகள் வாழ்த்தி இருப்பது 100 ரூபாய்.
100 ரூபாய்.
கட்ட கலங்காத கருப்பணசாமியுடைய கோவில் பங்காளி என்ன பேர் என்னங்க?
சரி.
சிவசாமி என்று பெயர் பெற்ற புண்ணியவான்கள் அன்பு காணிக்கையாக வாழ்த்தி இருப்பது இன்னும் 100 ரூபாய்.
100 ரூபாய். அப்பேருடைய புண்ணியவதி அவர்களுக்கு தானே. எங்க கண்ட எங்க கண்டே நம்ம சாமியே, எங்க கண்டே எங்க கண்டே
எங்க கண்ட சாமி, எங்க கண்டே நம்ம சாமியே, நம்ம சாமியே, தெற்கு தெருவில ஓடும் போது அங்க கண்ட சாமி, அங்க கண்டையா.
எங்க கண்டே எங்க கண்டே வாராங்க வாராங்க நம்ம மாளிகை விட்டுமே, தரம் விட்டுமே, அரமனை விட்டுமே, வந்தாலும்
வாராங்கோ, வாராங்கோ, வாராங்கோ,
அவிய பேரும் விளங்கோணம் பெறவில்லையோ. பொன்னாளிபாளையம் பழைக்கல பூசாரி கருப்புசாமி என்று பெயர் பெற்ற புண்ணியவான்கள் அன்பு காணிக்கையாக வாழ்த்தி இருப்பது 100 ரூபாய்.
ரூபா.
இன்னும் அத்தோடு சேர்த்து பொன்னாளிபாளையம் நம்ம கருப்பணசாமியுடைய கோவில் பூசாரி கருப்புசாமி என்று பெயர் பெற்ற அண்ணன் அவர்கள் அன்பு காணிக்கையாக வாழ்த்தி இருப்பது இன்னும் 200 ரூபாய்.